இலங்கையின் பொருளாதாரம் முன்னேற்றம் காண வேண்டும், அதுபோன்று புதிய அதிபராக சஜித் பிரேமதாச தெரிவு செய்யப்பட வேண்டும் என்று வேண்டி பழனி புலிப்பானை சித்தர் ஆலயத்தில் விசேட மத வழிபாடுகள் இடம்பெற்றன. இது தொடர்பிலான தகவல்களை தருகிறார் தமிழக சிவசேனா அமைப்பின் செயல்நிலை தலைவர் எஸ் சசிகுமார்.
இந்தியா இலங்கை உறவுகள் மேம்பட வேண்டும். இலங்கையில் உள்ள மக்கள் கல்வி, பொருளாதாரம், வேலை வாய்ப்பில் மேம்பட வேண்டும், உயர்ந்த நிலையை அடைய வேண்டும். சஜித் பிரேமதாசா அவர்கள் அதிபராக வேண்டும் என்று 25/8/2024 காலை 11 மணி அளவில் பழனி போகர் புலிப்பாணி ஆசிரமத்தில் 18 சித்தர்கள் யாக வேள்வி நடைபெற்றது. நன்றி, வணக்கம்.